எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Massey Ferguson two four one டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one D I dyno truck, இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. மேலும் ஒரு சிறிய இன்ஃபர்மேஷனுங்க, உங்களுடைய கால்நடைகளுக்கு தேவையான வைக்கோல் பில் வைக்கோல் வேணால் இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா தெளிவான பில்லு, நல்லா புது பில்லு, குறைந்த விலையில் உங்களுக்கு வைக்கோல் கட்டி ஏற்றி தருவாங்க. இருக்கின்ற இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஏரியாவில் கிடைக்குதுங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு பில்லு என்ன விலைக்கு கொடுக்குறான்னு கேட்டுட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த டிராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. ஓனர் சிங்கிள் ஓனரு. ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பேலரு ஓட்டுறதுக்காக செட்டில் ஷிஃப்ட் கீரு எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. டயர் பாயிண்ட்டு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பைசா இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு எண்பது பைசா இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. எஃப்சி கண்டிஷன் எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் அறநூற்றி ஐம்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இதோட சேர்ந்து ஒரு கத்தார் பேலரும் சேல்ஸ் வந்துருங்க. கத்தார் பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. பேலரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிங்க. டிராக்டர் மற்றும் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கரூர் மாவட்டம் வையம்பட்டியில் இருக்குங்க. வண்டி மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பேலர் மாடலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலரோட கான்டாக்ட் நம்பர், ஓனர் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோவில் டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.